ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் பலமாக மாறினால் அந்த கிரக காரகங்கள் ஜாதகருக்கு மிகப்பெரிய தேடுதலையும் ஏக்கத்தையும் இயலாமையும் ஏற்படுத்துகிறது. இப்போ என் ஜாதகம் தான் எங்கள் அப்பாவை மாத்துச்சுன்னு இல்லைங்க, எங்கள் அப்பாவுக்கு என்ன நடக்கும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என் ஜாதகம் ஈஸி வேயாக இருக்குது, அவ்வளோதான். இது வந்து ஒரு குறிகாட்டி தானே. அப்போ என்னுடைய ஜாதகமோ என்னுடைய பிறப்போ என்னுடைய தந்தையை மாற்றுவதில்லை. ஆனால் என்னுடைய தந்தை வாழ்க்கையை என்ன மாதிரி போக போகுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எனது ஜாதகம் உதவுது. இந்த கண்ணோட்டத்தில் பாருங்க, மேசராசி, துளாராசி, கும்பராசி, சிம்மராசி, இந்த ராசியில சூரியன் இருந்தா மாசமா சொல்றதா இருந்தா சித்திரை, மாசி, ஐப்பசி, ஆவணி, இந்த 4 மாசத்துல பிறந்திருந்தா அந்த ஜாதகருடைய தந்தை ஜாதகருக்கு உதவாமல் போகிறார். அப்ப சந்திரனும் சூரியனும் 1, 5, 7, 9 ராசிகளில் இணைவு பெற்றால் அந்த ஜாதகருக்கு தந்தையினுடைய அனுகூலம் சுத்தமாக இருக்கிறதுல குடும்ப பொறுப்புகள் எல்லாம் தாய்க்கு பாஞ்சிருது. Bakthi Cafe Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடன் ராஜநாடி காப்பா. நம்ம நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம் ஜோசிய சம்மந்தமாக. அதுலேயும் உங்கள் ஜாதகத்தை எடுத்து நீங்களே பார்க்குற மாதிரி எல்லாத்துக்குமே ஜோசியரை போய் பார்க்க தேவையில்லை. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு எத்தனை நேரம் தான் ஒரு ஜோசியர்கிட்ட போயிட்டு ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு எனக்கு இந்த மூக்கு ஒழுகிட்டு இருக்கு, இந்த தலை வலிச்சுக்கிட்டே இருக்குன்னு சொல்லி 5 தடவை 10 தடவை 50 தடவை போனால் அவர் என்ன ஆவார், இவனுக்கு வேலையே இல்லைன்னு நினைப்பார். அதுபோல் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நம்மளே புரிஞ்சுக்கிறது, அது என்னனால வருது, இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது, இதை எப்படி நம்ம கையாளுவது இப்படின்றத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். ஒரு ஜோசியரை பார்க்குறீங்க, இன்னைக்கு போய் பார்க்குறீங்க, நாளைக்கு போய் பார்க்குறீங்க, தினமும் போய் போய் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அவருக்கும் உங்கள் மேலே டென்ஷன் ஆயிரும். அப்போ நீங்களே என்ன பிரச்சனைன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இந்த சேனல் வழியாக நிறைய ஜோதிட தகவல்களை கொடுத்துட்டே வரோம். என்னுடைய வீடியோக்கள் மட்டும் இல்லை, எல்லா ஜோசியருடைய வீடியோக்களையும் தொடர்ந்து பாருங்கள், நிறைய தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் அடிப்படையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்பா அப்படிங்கிறவருக்கு ஆகாத ஜாதகம். நிறைய ஜாதகத்தை கொடுத்தோன்னே ஜோசியர்கிட்ட போய் இப்போ என்கிட்டே வரக்கூடிய நிறைய கிளைண்ட்டு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தை கொடுத்தோன்னே அப்பாவுக்கு எப்படி இருக்கும் பார்த்து சொல்லுங்கள். முதல் கேள்வியாக தான் எல்லா லேடிஸுக்கும் இருக்கக்கூடிய கேள்வி, அப்பாவுக்கு எப்படி இருக்கும். பிள்ளைய ஜாதகத்தை நான் பார்க்குறதே இல்லை, 15 வயசு வரைக்கும் ஜாதகத்தை வாங்குறதே இல்லை. காரணம் என்ன, அவங்க கொடுத்தோன்னே கேட்கக்கூடிய கேள்வி அப்பா ஜாதகத்தை அப்பாவுக்கு எப்படி இருக்கும் கேளுங்க. இது வந்து 2 டைப் ஆஃப் பிரச்சனை வருதுங்க. இன்னொரு ஏன்னா என்னுடைய கிளைண்ட்டில் நான் நேரடியாக அனுபவித்த விஷயம், ஒருத்தர்கிட்ட இந்த ஜாதகத்தை கொடுத்துருக்குறாங்க. அவர் என்ன சொல்லிக்கிறாரு, இந்த ஜாதகம் அப்பாவுக்கு ஆகாது, அப்பாவுக்கு உதவாது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பா அந்த பையன் மேலே ஒரு வன்மத்தை வைக்க ஆரம்பிச்சிட்டார். எப்போ பார்த்தாலும் அந்த பையனை அடிக்கிறது, அடுத்த வாரத்துலேருந்தே அவனுக்கு அடி செம்ம அடி விழுந்திருக்குது. எந்த பிரச்சனை வந்தாலும் மொதல் அடி அவனுக்கு தான் விழுகும், உன்னால தாண்டா நான் உருப்படாமல் போனேன் அப்படின்னு. அதனால தான் வந்து சின்ன பிள்ளை ஜாதகத்தை பார்க்குறதுல இந்த வீடியோவையும் நீங்கள் அந்த கண்ணோட்டத்தோட பார்க்காதீங்க. நான் உங்களுக்கு இதை ஒரு வார்னிங்காகவே சொல்லி ஆரம்பிக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் சின்ன குழந்தை பிறந்த குழந்தை ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இவனால தான் எங்கள் அப்பனுக்கு இப்படி ஆச்சு, இவங்க அப்பனுக்கு இப்படி ஆச்சுன்னு நினைக்கக்கூடாது. இந்த ஜாதகம் என்பது நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குறிப்பிடுவது. இப்போ என் ஜாதகம் தான் எங்கள் அப்பாவை மாற்றுச்சுன்னு இல்லைங்க. எங்கள் அப்பாவுக்கு என்ன நடக்கும்னு கண்டுபிடிக்கிறதுக்கு என் ஜாதகம் ஈஸி வேயாக இருக்குது, அவ்வளோதான். இது வந்து ஒரு குறிகாட்டி தானே. அப்போ என்னுடைய ஜாதகமோ என்னுடைய பிறப்போ என்னுடைய தந்தையை மாற்றுவதில்லை. ஆனால் என்னுடைய தந்தை வாழ்க்கையை என்ன மாதிரி போக போகுதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எனது ஜாதகம் உதவுது. இந்த கண்ணோட்டத்தில் பாருங்கள். இந்த ஜாதகத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஒருவேளை ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், அதில் அப்பாவுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணுறது, குடும்பத்தை நம்ம இப்போ இருந்தே எப்படி வழி நடத்தி கொண்டு போகிறது, இதை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, இந்த விஷயத்தை தான் தெரிஞ்சுக்கணுமே தவிர இதை நெகட்டிவாக எடுத்துக்காதீங்க. ஒரு ஜாதகத்தில் தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படிங்கிறது 5ன்னு சொல்கிறாங்க வேதிக் அஸ்ட்ராலஜியில். காலபுருஷ தத்துவத்தில் 5ஆம் இடத்தினுடைய அதிபதி சூரியனாக இருக்கிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் தான் வந்து தந்தையை குறிக்குது. ஆனால் பொதுவாக தந்தையை குறிக்கக்கூடிய ஸ்தானமாக 9ஆம் இடத்தையும் நம்ம இந்திய அளவில் இல்லை, இது தமிழ்நாட்டு அளவில் 9ஆம் இடத்தை சொல்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு மேலே அப்படியே ஆந்திரா கர்நாடகா தாண்டி அப்படியே நார்த் சைடு போயிட்டோம்னா 10ஆம் இடத்தை தான் தந்தையாக குறிப்பிடுறாங்க. இதில் ஒரு கான்ட்ரவர்சி இருக்குது. பராசரியத்தில் பராசர ஹோரா சாஸ்திரத்தில் 10ஆம் இடத்தையும் தந்தையாக சில இடங்களில் குறிப்பிட்டிருக்காரு பராசரர், 9ஆம் இடத்தையும் தந்தையாக குறிப்பிட்டிருக்காரு. சில இடங்களில் குருவை மட்டுமே தந்தையாக குறிப்பிட்டிருக்காரு. 9ஆம் இடத்த அதிபதியே தந்தையாக குறிப்பிடல அவர், 10ஆம் இடத்த அதிபதியை தந்தையாக குறிப்பிடல, 5ஆம் இடத்த அதிபதி தான் தந்தையாக குறிப்பிடுறாரு. அப்போ இதில் ஒரு பெரிய கான்ட்ரவர்சி இருக்குது, அது குருவா சனியா சூரியனா அப்படின்னு. ஆனால் பொதுவாக கிரக காரகங்கள் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எல்லா நூல்கள்லையும் எல்லா அனுபவங்களிலையும் நாங்களும் ஜோசியம் பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லையும் பார்க்கும் பொழுது சூரியனே தந்தை காரகனாக வருகிறது. அப்போ தந்தையை குறிப்பிடக்கூடிய கிரகம் என்பது சூரியன். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலமானால் கண்டிப்பாக என்ன சார் இது பலமானால்னு ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் பலமான கிரகம் தான் அந்த ஜாதகனுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக மாறுன்றது விதி. இது ராஜநாடி விதி. இது வேற ஜோசியத்தில் எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்றது அவங்கவுங்களுடைய அனுபவம் தான். என்னுடைய விதியில் ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் பலமாக மாறினால் அந்த கிரக காரகங்கள் ஜாதகருக்கு மிகப்பெரிய தேடுதலையும் ஏக்கத்தையும் இயலாமையும் ஏற்படுத்துகிறது. அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலமானால், சூரியன் பலம்னா நீங்கள் என்ன நினைக்கலாம், உச்சமானா பலம்னு நினைக்கலாம், நீசமானாலும் பலம். ஒரு ஜாதகத்தில் சூரியன் உச்சமானாலோ அல்லது நீசமானாலோ அல்லது தனது ராசியில் இருந்தாலோ அல்லது தனது ராசிக்கு 7வது ராசியான கும்பராசி இருந்தாலும், அப்போ நான் ராசிகள் சொல்கிறேன், மேச ராசி, துலா ராசி, கும்பராசி, சிம்ம ராசி, இந்த ராசியில் சூரியன் இருந்தால் மாசமாக சொல்கிறதா இருந்தால் சித்திரை, மாசி, ஐப்பசி, ஆவணி, இந்த 4 மாசத்துல பிறந்திருந்தா அந்த ஜாதகருடைய தந்தை ஜாதகருக்கு உதவாமல் போகிறார். என்ன சார் உதவாமல் போகிறார்? எங்கள் அப்பா வந்து பெரிய ஆள் சார், எங்கள் ஏரியாலேயே பெரிய தலைவர் அப்படின்னா ஊருக்கெல்லாம் உதவுவாருங்க, உங்களுக்கு மட்டும் உதவ மாட்டார். புரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது வந்துங்க அவர் கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருப்பார், கவர்மெண்ட்டில் பெரிய ஆளாக இருப்பார், அரசியலில் பெரிய ஆளாக இருப்பார், உங்கள் ஊரில் பெரிய ஆளாக இருப்பார், பெரிய மிராசுதாரராக இருப்பார், நிறைய சம்பாதிப்பார். ஆனாலும் கூட ஜாதகருக்கும் இந்த ஜாதகருடைய தந்தைக்கும் ஏழாம் பொருத்தம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எதிரும் புதிருமாவே இருப்பாங்க. நிறைய டயங்களில் தந்தையை விட்டு மகன் பிரிகிறார் அல்லது மகனை விட்டு தந்தை பிரிகிறார். வேலைக்கு போகிறது, மிலிட்ரிக்கு போகிறது, எல்லா மிலிட்ரிக்கு போகிறவங்க, ஃபாரின் போனவங்க, இவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் அவங்களுடைய பிள்ளை ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 4 ராசிகளில் தான் இந்த சூரியன் இருக்கும். அதே போல் தந்தை தாயை விட்டு பிரிதல், தாய் மட்டும் குடும்பத்தை வழி நடத்துறது, இது மாதிரி சுச்சுவேஷன்களும் வருது. இந்த இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு 2-3 ரூல் இருக்கு, அதை சொல்கிறேன். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவர் ஆகிட்டா தந்தையால் இந்த ஜாதகருக்கு பிரயோஜனம் இல்லை, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அதுக்கப்புறமா சூரியனுடன் உள்ள கிரகங்கள், அப்போ சூரியனும் செவ்வாயும் ஒரு ராசியில் இருக்கு சார், அதில் செவ்வாய் மட்டும் வக்கரமோ பரிவர்த்தனையும் ஆயிருக்கு சார், இல்லைன்னா அந்த ராசியோட டிப்பில் போய் சந்தியில் நிற்குது சார் அப்படின்னா அந்த ஜாதகருடைய தந்தைக்கு வேறு ஒரு உறவுகளோ அல்லது வேற ஒரு பழக்க வழக்கங்களோ இருந்து இந்த குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு போகிறது, இல்லைன்னா அந்த குடும்பத்து மேலே கோபத்தை ஏற்படுத்தி கொள்வதில் இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருக்கக்கூடிய அந்த 4 ராசியில் இருந்தாலோ அல்லது சூரியனுடன் ஏதாவது ஒரு கிரகம் சேர்ந்து வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருந்தாலோ அவங்க அப்பாவுக்கு ஆகிறது இல்லை. அடுத்து மிக முக்கியமான இணைவு சூரியனுடன் சந்திரன் சேர்ந்திருந்தால் அல்லது சூரியனுக்கு 7இல் சந்திரன் இருந்தால், அப்போ இது வந்து அமாவாசை பௌர்ணமி. ஒரு ஜாதகத்தில் அமாவாசையில் பிறந்திருந்தாலோ அல்லது பௌர்ணமியில் பிறந்திருந்தாலோ அல்லது சூரியன் உள்ள ராசிக்கு 5வது ராசியிலோ 9வது ராசியிலோ சந்திரன் இருந்தாலோ, அப்ப சந்திரனும் சூரியனும் 1, 5, 7, 9ஆம் ராசிகளில் இணைவு பெற்றால் அந்த ஜாதகருக்கு தந்தையினுடைய அனுகூலம் சுத்தமாக இருக்கிறதுல குடும்ப பொறுப்புகள் எல்லாம் தாய்க்கு பாஞ்சிருது. இதுல அடுத்த ஸ்டேஜ் சொல்றேன். நான் வந்து உங்களுக்கு எல்லாத்தையும் டெக்னிக்கலாக சின்ன சின்ன நோட்டாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நீங்க அப்படியே பார்த்து ஒரு நோட்டில் எழுதி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு ஜாதகத்துல சூரியன் இருக்கு, அதுக்கு 5லயோ 7லயோ 9லயோ சந்திரன் இருக்கு. அந்த சந்திரனோட ஏதோ ஒரு கிரகம் வக்ரம் பரிவர்த்தனையா இருக்குன்னா அந்த குடும்பத்தை அந்த தாய் வழிநடத்தக்கூடிய நிலைமைக்கு போயிட்டு அந்த தாயுமே வந்து உடல்நலக்குறையால் குடும்பத்தை வழிநடத்த முடியாமல் மாட்டிக்கிறாங்க. இது ஒரு ஸ்டேஜ். அதுக்கடுத்து சூரியன், அதுக்கு 5ல 9ல 7ல சந்திரன் இருக்கு. அந்த சூரியனுடன் வக்ரமான பரிவர்த்தனையான கிரகங்கள் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த அதே ஸ்டேட்டஸ் தான் இந்த இடத்துல தாய் குடும்பத்தை வழிநடத்துகிறார். சில காலங்கள் கழித்து தந்தை உடல்நலக்குறைவால் பிரிந்து விடுகிறார். அப்போ எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் சந்திரன் காம்பினேஷன், சூரியன் பவராக வருது, சூரியனுடன் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பரிவர்த்தனை ஆகுது. இந்த ஸ்டேட்டஸ், இதில் ஒரு மூணே மூணு ஸ்டேட்டஸ் தான் சொல்லிக்கிறேன். இந்த 3 ஸ்டேட்டஸை கொஞ்சம் ஆழமாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே இவங்க அப்பாவுக்கு இந்த பையனால் இல்லைன்னா இந்த பையனுக்கு இவங்க அப்பானால எந்த யூஸும் இல்லை, ரெண்டு பேரும் ஒரு இடத்துல இருக்க மாட்டாங்க, இருந்தால் பிரச்சனையாகும். இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒரு வீட்டில் கவர்மெண்ட் எம்ப்ளாயி யாராச்சும் ஒருத்தவங்க இருந்தாங்கன்னா அவங்க அப்பானால அந்த பையனுக்கு யூஸ் இல்லை. யாராச்சும் பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த அப்பானால அந்த பையனுக்கு யூஸ் இல்லை. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் அப்பா பிஸ்னஸ் இருக்குது, கொஞ்ச நாள் கழித்து அந்த பிஸ்னஸை பையன் எடுத்துக்கிறாரே, அப்போ அப்பா யூஸ் இருக்குதானே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உள்ளே போய் அவங்களுடைய குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பையனும் இவங்க அப்பாவும் பெரிய போராட்டத்துக்கு இடையில வந்து கொஞ்ச நாள் கழித்து இந்த பையனே அவங்க அப்பாவை எதிர்த்து நிற்கிற அளவுக்கு ஆயிரும். அப்படி இல்லாட்டினா இவங்க அப்பா வந்து இந்த குடும்பத்தோட ஒட்டி வாழாமல் சந்தோஷமாக வாழ மாட்டாங்க குடும்பத்துக்குள்ளே, அப்படி ஒரு சுச்சுவேஷனில் வந்து நிற்கும். இது வந்து உங்களுக்கு சூரியன், சூரியனை ஒட்டி சந்திரன், இந்த ரெண்டும் தான். ஏன்னா தாய் தந்தை. அப்போ தாய் ஒரு குடும்பத்தில் பொறுப்பெடுக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்கன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா தந்தைக்கு பொறுப்பு இல்லாமல் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ சந்திரன் பலமானாலும் சந்திரன் பலமாகக்கூடிய ராசிகள் எது அப்படின்னா ரிஷபம், விருச்சகம், மகரம், கடகம் இந்த 4 ராசியில் சந்திரன் இருந்தாலோ, சந்திரனுடன் ராகுவோ கேதுவோ இருந்தாலோ சந்திரன் பலமாகிறது. அப்போ சூரியனும் சந்திரனும் பலமாகும் பொழுது டிஃபால்ட்டாகவே அப்பாவுக்கு இந்த ஜாதகம் ஆகிறது இல்லை. இந்த ஜாதகர் அப்பாவினுடைய அன்பை நுகர்வதற்கு, அப்பாவின் அனுகூலத்தை பெறுவதற்கு ஏற்புடையதில்லை, தகுதியற்ற ஜாதகமாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இதை வச்சுக்கிட்டு இவங்க அப்பாவுக்கு ஆகுமா, இந்த பிள்ளைனால தான் இந்த அவங்க அப்பா கெட்டு போனாருன்னு நீங்கள் குழப்பிக்காதீங்க. இது வந்து ஒரு ஜாதகருக்கு தந்தையினுடைய அனுகூலம் இல்லாமல் போவதற்கான ஒரு கிரக நிலைகள் தானே தவிர இந்த ஜாதகத்தினால அவங்க அப்பாவுக்கு எதுவும் ஆகிறது இல்லை. நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்படி தான் ஜாதகம் இருக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஜாதகம் உங்களுக்கு பிள்ளைக்கு இருக்குன்னா அப்பா குடும்ப பொறுப்புகளை எடுப்பதிலேருந்து கொஞ்சம் குறைச்சிக்குங்க. ஒய்ஃப் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை முதன்மையாக்குங்க, பெண்களுக்கு பவர் கொடுங்க, பெண்கள் எல்லா நிர்வாகத்தையும் பண்ண விடுங்க. நீங்கள் ஜாலியாக வேலைக்கு போங்க, சம்பாதிங்க, சம்பாதிச்ச பணத்தெல்லாம் பெண்களுக்கு கொடுத்துருங்க. குடும்பத்தில் ராணியாக உண்மையிலே ஹோம் மேக்கர்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஹோம் மேக்கர் அப்படிங்கக்கூடிய அந்த வேல்யூ, அந்த அந்த பவரை வந்து உங்கள் ஒய்ஃப்கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் பையன் ஜாதகத்தில் சூரியன் பலமாக இருந்தால் அது பிரச்சனையாக வருவதில்லை. இதுபோல் இன்னும் நிறைய தகவல்களோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.